ஹலோ விவோஸ், இது உங்கள் நண்பன் ஆண்டனி லூயிஸ். சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படின்னு சொன்னாலே உடனே நம்ம தல தோனி தான் ஞாபகத்துக்கு வருவார். சென்னையில் எப்பண்டா மேட்ச் நடக்கும், சென்னையில் போய் நம்ம மேட்சை வந்து நேர்லேயே பார்க்கணும், அதுலேயும் குறிப்பாக வந்து மேட்ச் விளையாடுற நம்மளோட பிளேயர்ஸை வந்து எப்படியாவது ஒரு வாட்டியாவது மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே ட்ரை பண்ணுறதுக்கு ஆசைப்பட தான் செய்வோம். சில பேர் ட்ரை பண்ணி மீட் பண்ணியும் செய்திருப்பாங்க. அப்படி ஒரு நிகழ்வை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போன மேட்ச், அதாவது வந்து சென்னைக்கும் மும்பைக்கும் நடந்த மேட்ச்சில் வந்து மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா மும்பையில் வந்து கிரவுண்டில் எல்லா ஃபேன்ஸுமே வெளியே போனதுக்கப்புறம் டோனியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரே ஒரு ஃபேன், அதாவது டோனியோட ஃபேன் வந்து ரொம்பவே ஒரு சின்ன ஒரு போர்டையும் கையில் வச்சுக்கிட்டு டோனிக்காக ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஃபேன் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வயதான, அதாவது கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து எண்பது வயசு இருக்கும், அப்படி ஒரு பாட்டி தான் டோனியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு I am here only for Dhoni அப்படிங்கிற மாதிரி ஒரு சார்ட்டில் எழுதி வச்சுக்கிட்டு நான் டோனிக்காக தான் இங்கே காத்துட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. கேலரியில் போய் டோனியையும் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. இப்படி வந்து ஒரு ஃபேன் வந்து உங்களுக்காக காத்துட்ருக்குறாங்க, அவங்களுக்கு வந்து எண்பது வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு டோனியும் ரொம்பவே உற்சாகமாக வந்து அவர் வந்து ஆச்சரியப்பட்டு போயிட்டார். இப்படி வந்து இந்த அள இந்த வயசில் நம்மளுக்கு ஒரு ஃபேன் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரும் கொஞ்சம் கூட தயங்காமல் வந்து ஓடி வந்து அவங்கள பார்த்து ரொம்பவே நல்லா விசாரிச்சுட்டு இருந்தார். அவங்களும் வந்து டோனியை பற்றியும் டோனியோட ஃபேமிலி எப்படி இருக்காங்க, உடம்பு நல்லா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே சூப்பராக வந்து அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே சூப்பராக அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவை நீங்களும் இப்போ பார்க்கலாம். ஸோ உண்மையிலே இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனையோ பேர் சினிமாலையும் நடிக்கிறாங்க, எத்தனையோ பேர் கிரிக்கெட்லேயும் வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்களா இருக்கிறாங்க. ஆனால் அதுலேயும் குறிப்பாக ஒரு சில பேரை தான் நம்ம வந்து மனசார வந்து பிடிச்சி அவங்கள வந்து கண்டிப்பாக நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம மனசுலேயும் தோணும். அந்த மாதிரி ஒரு ஆள் நம்ம தல டோனி அப்படிங்கிறதுல நம்ம வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான். ஸோ அப்படி ஒரு கேப்டன் நம்மளோட சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு வந்து கிடைச்சது ரொம்பவே சூப்பரான விஷயம். ஸோ இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதே போல் சென்னையில் மேட்ச் நடக்கும்போது யாரெல்லாம் டோனியை பார்த்துருக்குறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் டோனி கூட செல்ஃபி எடுத்துருக்கிறீங்க, பக்கத்தில் போய் பார்த்துருக்கிறீங்க, பேசியிருக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்து இது போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஆண்டனி லூயிஸ். நன்றி.